வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம் லாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஜின்னு பார்க் ஜிஹூன் கூடயும் அந்த மியோங்தோங் கில்டு கூடயும் இருந்த பிரச்சனையை ஒரு வழியா முடிச்சு வச்சிருப்பான். அதுவும் அவனுங்க எல்லாரையும் போட்டு அடிடின்னு அடிச்சுதான் முடிச்சு வச்சிருப்பான். ஸோ அந்த பிரச்சனையை கடைசி நேரத்துல தடுக்கிறதுக்காக நம்ம லீ ஜங்ரியோங் வந்திருப்பாரு. அவர் தான் இந்த பிரச்சனைக்கு மூல காரணமே. அப்புறம் அந்த லீ ஜங்ரியோங் கிட்டையும் பேசி அவர்கிட்ட இருந்தும் எக்கச்சக்க காம்பன்சேஷனை நம்ம ஜின்னும் பீஸ் கில்டும் வாங்கியிருப்பானுங்க. ஸோ அப்படி வாங்கின ஒரு காம்பன்சேஷன் தான் ஒரு ஏ ரேங்க் கேட்டு. ஸோ கேட்டோட சேர்த்து நிறைய வாங்கியிருப்பானுங்க. அதுல இருக்கிற ஒரு கேட்டுல நம்ம ஜின்னு புதுசா சேர்ந்தவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக ஒரு ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்றதுக்காக ஏழு நாள் இந்த கேட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்திருப்பான். இது ஸ்கெலிட்டன்ஸ்லாம் ஸ்கெலிட்டன்ஸ்லாம் வாழக்கூடிய ஒரு கேட்டு, ஒரு டார்க் மேஜ் இருக்கக்கூடிய ஒரு கேட்டு. ஸோ இந்த ஒரு கேட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு நம்ம ஜின்னும் போயிட்டு எல்லா ஸ்கெலிட்டன்ஸையும் கூட்டிட்டு வந்துருவான். ஆனா அதுல ரெண்டு ஸ்கெலிட்டன் நைட்டும் ஒரு ஸ்கெலிட்டன் வார்லார்டும் இருக்கும். அந்த ஸ்கெலிட்டன் வார்லார்டு ஒரு நேம்டு மான்ஸ்டர். அப்ப நம்ம ஜின்னு இந்த ஸ்கெலிட்டன் வார்லார்டை பார்த்த உடனே எல்லாரையும் அந்த இடத்துல இருந்து ஓட சொல்லிடுவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். நம்ம ஜின்னு எல்லாரையும் ஓட சொன்னதும் எல்லாரும் அந்த கேட்டோட என்ட்ரன்ஸ்க்கு ரொம்ப வேக வேகமா ஓடிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாரையும் துரத்திக்கிட்டு இந்த எல்லா எலும்பு கூடுகளும் வேக வேகமா வந்துகிட்டு இருக்கும். நம்ம ஜின்னு தான் அதுங்க எல்லாத்தையும் தடுத்துக்கிட்டு இருப்பான். சோ எல்லாரும் ஓடும் போது கடைசியா அந்த கிம் ஜி ஓன் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு இருக்கும்ல, அந்த பொண்ணு மட்டும் ஜின் டேக்யூங் நீங்க வரலையா அப்படின்ற மாதிரி கேட்கும். நம்ம ஜின்னு சொல்லுவான், நீங்க சீக்கிரமா போங்க, நான் சீக்கிரமாவே வந்துருவேன் அப்படின்னு. இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு போக கொஞ்சம் மனசு வராது. ஏன்னா இந்த மாதிரி ஒருத்தனை தன்னந்தனியா இப்படி ஒரு கேட்டுக்குள்ள விட்டுட்டு போறோமேன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் நம்ம ஜின்னால மட்டும்தான் இந்த ஒரு சுச்சுவேஷனை இப்போதைக்கு சமாளிக்க முடியும். அதனால சாரி, நீங்க திரும்பி உயிரோட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் அந்த இடத்துல இருந்து போயிடும். இப்ப நம்ம ஜின்ன மொத்தமா இந்த எல்லா எலும்பு கூடுகளும் அப்படியே சுத்து போட்டு நிக்குங்க. உடனே அந்த ஸ்கெலிட்டன் வார்லார்ட் சொல்லும், முட்டாள் ஹியூமன், நீ இப்ப எங்க கிட்ட சாக போற, சாகரத்துக்கு தயாரா இருக்கியா அப்படின்னு கேட்கும். நம்மால படக்குன்னு எந்திரிச்சு நிப்பான். எந்திரிச்சு நின்னுட்டு, பாடியோ ஒரு வழியா கிளம்பிட்டானுங்கடா, ஓட சொன்னா அப்படியே உருண்டுகிட்டு இருக்கானுங்க, வேக வேகமா டக்கு டக்குன்னு காலை எடுத்து வச்சு ஓட வேணாம், ச்சே நான் நினைச்சதை விட இந்த கன்னத்துல இருக்கிற கீரல் கொஞ்சம் அதிகமாவே விழுந்துருச்சு போலயே, ஒரு ஜீரோ பாயிண்ட் டூ எம்எம் அதிகமா விழுந்திருக்கு, ரெண்டு எம்எல் பிளட் அதிகமா போயிடுச்சு, ச ச ச நம்ம பிளான்ல இருந்து மிஸ் ஆகுதே அப்படின்னு நம்ம ஜின்னு பேசிக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே இந்த ஸ்கெலிட்டன் வார்லார்ட் கேட்கும், என்ன நீ என்ன ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. ட்ரையா, நான் பெருசா ஒன்றும் பண்ண போறது இல்ல. என்ன தெரியுமா பண்ண போறேன், உங்க எல்லாரோட எலும்பையும் எண்ண போறேன். அது எண்றதுக்காக முதல்ல உங்க எல்லாரையும் அடிச்சு உடைச்சு அதுக்கப்புறம் என்ன போறேன், ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டுட்டு நம்ம ஜின்னு அவனோட ஸ்பியரை நல்லா கிரிப்பா புடிச்சுக்கிட்டு ஒரு ஒன் ஸ்ட்ரைக்கை அதுங்களை பார்த்து யூஸ் பண்ணுவான். ஒரு பெரிய ஒன் ஸ்ட்ரைக்கு. அங்க இருந்த முக்காவாசி எலும்பு கூடோட அதோட அந்த ஸ்கெலிட்டன் நைட்ஸ் இருக்குங்கள, அதுங்களையுமே நம்ம ஜின்னு காலி பண்ணிடுவான். இருந்தாலும் நம்ம ஜின்னுக்கு கீ எக்ஸாஷன் வந்துடும். ஸோ அதிகப்படியான கீயை யூஸ் பண்ணியிருப்பான். என்னதான் நம்ம ஜின்னு ஸ்ட்ராங்கா மாறினாலும் ஒன் ஸ்ட்ரைக்குன்றது இன்னமுமே கொஞ்சம் பவர்ஃபுல்லான அட்டாக்கா தான் இருக்கு. ஸோ அந்த ஒரு காரணத்தினால நம்ம ஜின்னால இந்த ஒரு அட்டாக்கை அவனோட ஃபுல் பவர்ல ஒரே ஒரு தடவை தான் யூஸ் பண்ண முடியுது. அதுக்கப்புறமே நம்ம ஜின்னு இந்த மாதிரி எக்ஸாஸ்ட் ஆயிடுவான். ரொம்ப பெரிய விஷயமா இல்லாத வரைக்கும் இந்த ஒரு ஒன் ஸ்ட்ரைக்கை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நம்ம ஜின்னு நினைப்பான். இப்ப இருக்கிற இந்த விஷயம் மாதிரி. ஸோ இப்ப கரெக்டான டைம்ல யூஸ் பண்ணியிருக்கான். இப்ப எக்கச்சக்க எலும்பு கூடுகளை காலி பண்ணதுனால நம்ம ஜின்னுக்கு நிறையவே எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்கும். ஸோ அதனால ஒரு லெவல் நம்ம ஜின்னு இன்க்ரீஸ் ஆவான். கிட்டத்தட்ட முந்நூறுக்கு மேல காலி பண்ணியிருப்பான். அதுலயும் அந்த மிச்சம் ஓடிக்கிட்டு இருக்கிற எலும்பு கூடெல்லாம் இருக்குங்கல்ல, இதுலயும் தப்பிச்சு ஒன்னு ரெண்டு பீஸ் ஓடும், அதுங்களையும் போய் மொத்தமா காலி பண்ணிடுவான். இப்ப நம்ம ஜின்னு இதுங்க எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது, ச்சே இவ்வளோத்த காலி பண்ணியும் வெறும் ஒரு லெவல் தானா, நீ எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட்ஸே கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி சிஸ்டமை பார்த்து கத்திக்கிட்டு இருப்பான். அப்பதான் நம்ம ஜின்னுக்கு ஒண்ணு ஞாபகம் வரும். அட ஆமா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா ஓடி போய், பாத்தியா என்கிட்ட இருந்து தப்பிச்சிடலான்னு பார்த்த பாத்தியா படி, நீ உயிரோட இருக்கீனா என்கிட்ட சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்பான். பார்த்தா அந்த ஸ்கெலிட்டன் வார்லாடுன்னு ஒருத்தர் இருந்தார்ல, அந்த எலும்பு கூடோட அந்த எலும்பு மண்டை மட்டும் தனியா அப்படியே உயிரோட ஒட்டிக்கிட்டு இருக்கும். அது என்னடானா நம்ம ஜின்னுக்கு அதை கொன்னதா நோட்டிபிகேஷன் வரவே இல்லை. அது ஒரு நேம்டு மான்ஸ்டர். அதை கொன்னா பெரிய பெரிய நோட்டிபிகேஷன் வரும்ல, அதை நம்ம ஜின்னு இன்னும் பார்க்கவே இல்லை. அதனாலதான் இது இந்த பையன் இன்னும் சாகல, எங்கேயோ இங்கதான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லி நம்ம ஜின்னு தேடி கண்டுபிடிச்சு வந்திருப்பான். நான் நினைச்சதை விட நீ கொஞ்சம் புத்திசாலியா தான் இருக்க, இருந்தாலும் உன்னைய நான் காலி பண்ணதான் போறேன்னு அந்த ஸ்பியரை மண்டைக்குள்ள இறக்கலான்னு போறப்ப, இரு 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 நம்ம பேசி தீர்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கெலிட்டன் கேட்கும். உடனே நம்ம ஜின்னு பேசி தீர்த்துக்கலாமா என்ன சொல்ற அப்படின்னு கேட்ட உடனே, அதுதான் நான் தான் இந்த ஃபாரஸ்டோட ஓனர், அதுவும் இல்லாம ஒரு skeleton warlord, ruler of the undead, அதனால நீ என்ன கேட்டினாலும் நான் தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லும். சரி என்ன தருவேன்னு சொல்லு, அதுக்கப்புறம் நான் கேட்கிறேன் நம்ம ஜின்னும் கேட்பான். அது வந்து நான் தான் இந்த ஃபாரஸ்டோட ரூலர், உனக்கு வேணா நான் இந்த மொத்த ஃபாரஸ்டையுமே தரேன் அப்படின்னு சொல்லும். பக்கி ஏற்கனவே இந்த கேட்டு எங்கள்கிட்ட தான், இந்த கேட்டே நாங்க வச்சிருக்கும் போது இதுல இருக்க ஃபாரஸ்ட்டை மட்டும் நீ எப்படி தனியா வச்சிருப்பியா, மொத்த கேட்டுமே எங்கள்கிட்ட தான், நீங்க எப்போல்லாம் ரீஸ்பான் ஆகுறீங்களோ அப்பெல்லாம் உள்ள வந்து நாங்க உங்களை போட்டு தள்ளிட்டு போயிட்டு இருப்போம், அதுதான் எங்க வேலையே அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு சொல்லுவான். நீ என்ன சொல்ற அப்படின்னா இந்த மனுஷ பயலுக எங்க எலும்பு சாம்ராஜ்யத்தை மொத்தமா கொன்னுக்கிட்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிர்ச்சியாகி இந்த ஸ்கெலிட்டன் வார்லார்ட் கேட்கும். ஆமா இப்ப உன்னையும் கொல்லதான் போறேன், எனக்கு நிறைய எக்ஸ்பி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு சொல்லுவான். ஆக்சுவலா எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட்ஸ் கிடைக்கும்ன்றத இஎக்ஸ்பின்னு சொல்லுவான். என்னது இஎக்ஸ்பியா? அது என்னவா இருந்தாலும் சரி, அது எந்த கர்மமா இருந்தாலும் எந்த கிரகத்துல இருந்தாலும் நான் உனக்காக எடுத்துட்டு வரேன். ஏன் நான் என்னோட ஆளுங்கள்ட்ட சொல்லி அதை உனக்காக கொண்டு வந்து கொடுக்க சொல்றேன், அதனால எங்களை ஒண்ணு பண்ணிடாத அப்படின்னு இந்த ஸ்கெலிட்டன் சொல்லும் போது, அட மண்டையா என்ன இஎக்ஸ்பின்றது பொட்டி கடையில கிடைக்கிற பொறிகடலை நினைச்சியா உன் ஆளுங்கள்ட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்றதுக்கு? அது அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும் போதுதான் நம்ம ஜின்னுக்கு டக்குன்னு ஒரு யோசனை வரும். <laughs> பேச கொடுத்து நீயே உன் வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டியே, இப்படி தப்பு பண்ணிட்டியே சின்ராசு, நீ என்கிட்ட இதை சொல்லியிருக்கவே கூடாது. ஆமா நீ தானே இந்த ஃபாரஸ்டோட ஓனரு அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆமா அப்படின்னா உன்கிட்ட நிறைய ஆளுங்க இருப்பாங்களே, சுமாரா ஒரு எத்தனை பேரை தேத்துவ அப்படின்னோடனே என்ன ஒரு இப்ப போனேன்னா கூட ஒரு ஆயிரம் பேரை என்னால கூட்டிட்டு வர முடியும். ஓஹோ ஆயிரம் பேரா, அப்படின்னா நீ எனக்காக ஒரே ஒரு வேலை செய்யணுமே, அதுவும் நான் சொல்லக்கூடிய வேலைய நீ எனக்காக செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு ஒரு உத்தரவு போடுவான். இப்ப நம்மளுக்கு நம்ம சோயை காட்டுவாங்க. நம்ம சோயி அவரு மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அதுக்கு முன்னாடி நம்ம ஜின்னு நம்ம சோய் கிட்ட ஒரு விஷயத்தை பத்தி கேட்டிருப்பான். நம்ம சோயி சின்ன வயசுல இருக்கும்போது ஏதாவது ஒரு எலிக்ஷிரோ இல்ல கிங்சன் எதையாவது சாப்பிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம சோயோட உடம்புல அந்த டைஜஸ்ட் ஆகாம ஒரு அறுபது வருஷத்துக்கான கீ அப்படியே இருந்துச்சுல, அது எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம ஜின்னும் கேட்டிருப்பான். மேபி அதை அவங்க தாத்தா தான் இந்த மாதிரி கொடுத்துருப்பாரோ அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு நினைப்பான். நம்ம ஜின்னு அதை சந்தேகப்பட்ட உடனே நம்ம சோய் சொல்லுவாரு, என் தாத்தாவை நான் சின்ன வயசுல கிட்டத்தட்ட எலமெண்டரி ஸ்கூல் படிக்கும் போது தான் பார்த்திருக்கேனா, அப்ப கூட எனக்கு பெருசா ஞாபகம் இல்ல, அப்ப என்னை அவர் அடிக்கடி பார்க்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பட்லர் சொல்லியிருக்காரு, எனக்கு அவ்வளவுதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோய் சொல்லுவாரு. மேபி இந்த எனர்ஜி இவ்வளவு தூரம் இருந்ததுக்கான காரணம் அவங்க தாத்தாவா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோய்க்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். ஆனா கிளியரா என்ன ரீசன் அப்படின்றது நம்ம சோய்க்கே தெரியாது. இப்ப அவர் கண்ணை முழிப்பாரு. கண்ணை முழிச்சிட்டு மத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்ம மட்டும் எந்திரிச்சு போவோம்னு சொல்லி அவரோட போனை போய் பார்ப்பாரு. பார்த்தா அவரோட போன்ல ஒரு முக்கியமான நோட்டிபிகேஷன் வந்திருக்கும். ஒரு நேம்டு மான்ஸ்டர் இவங்க இருக்கிற அந்த ஏராங் கேட்டுக்கு வந்துருச்சு. அதுவும் அதுல தனியா நம்ம ஜின் மட்டும் இருக்காரு, உடனே ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்திருக்கோம். என்னது அப்படின்னு சொல்லி நம்ம சோயும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவாரு. இப்ப நம்மளுக்கு மறுபடியும் அந்த கேட்டை காட்டுவானுங்க. பார்த்தா எல்லா பக்கமும் அப்படியே எலும்புகளா சதறி கிடைக்கும். இப்ப நம்ம ஆளு ஸ்கெலிட்டனு அப்படியே வந்து மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருப்பாரு. நான் உங்க கமாண்டரா உத்தரவு போடுறேன், என்னோட லாயல் சர்வன்ட்ஸ் எல்லாரும் எந்திரிங்க அப்படின்னும் போதே மண்டையிலே ஒரு கொட்டு விழுகும். யாருன்னு பார்த்தா நம்ம ஜின்னு. ஏ பக்கி, ஒரு நாலு எலும்பை எழுப்புறதுக்கு நாலு பக்கத்துக்கு டயலாக் பேசிக்கிட்டு இருப்பியா? டக்குன்னு முடிச்சுட்டு எந்திரிக்க சொல்றான்னா நீ என்னமோ அப்படியே பேசிக்கிட்டே இருக்க, சுருக்கமா சொல்றா அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு அதை வேகமா சொல்ல சொல்லுவான். அதுவும் வாங்கடா பாய்ஸ் அப்படின்னு உடனே டக்குன்னு எந்திரிச்சு வருவானுங்க. அது அது இப்படித்தான் வரணும், வர வர நம்மளும் இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு அதுங்களை போட்டு தள்ள ஆரம்பிச்சிருவான். இப்ப உடனே இந்த ஸ்கெலிட்டன் வார்லார்ட் சொல்லும், என் எலும்பு குட்டிகளா, நீங்க என்னைய மன்னிச்சிடணும், உங்க தலைவனுக்கு வேற வழியே தெரியல, நீங்க இந்த மாதிரி உங்க பவர்ஸ உங்க உண்மையான பவர்ஸ கூட காட்ட முடியாம இந்த கெட்ட ஹியூமனால இப்படி சாகுறீங்களே, ச்சே என்ன நினைச்சா எனக்கே வருத்தமா இருக்குன்னோனே நம்ம ஜின்னு சொல்லுவான். டேய் நீ தான் உன்னோட உயிரை காப்பாத்திக்கணும்ன்றதுக்காக அவனுங்க எல்லாரையும் வெளில வர சொல்லிக்கிட்டே இருந்த, இப்ப இதுல அவனுங்க மேல வேற அப்படியே கருணை காட்டுற மாதிரி பேசுற, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னோனே, ஒரு மிலிட்ரின்றது கமாண்டர் இல்லாம இருக்குமா? இது எல்லாமே வந்து நான் எதுக்காக பண்றேன்னா, நாளை பின்ன எங்களோட ஆர்மியை நாங்க பெருசா கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான். அதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு உனக்கு தெரியுமா? உனக்கு எங்கடா தெரிய போகுது, நீ தான் ஈவில் ஹியூமன் ஆச்சே அப்படின்னு சொல்லும். அப்படியா, அப்ப நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இரு, இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உனக்குன்னு நான் தனியா சிலை வைக்கிறேன், அந்த சிலையில உன் தலையை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு எதையோ ஒன்ன தேடிக்கிட்டே இருப்பான். என்னடா தேடுற அப்படின்னோனே, இதுதான் இதை தான் தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி நம்ம ஜின்னு மானா கிறிஸ்டலை எடுத்து காட்டுவான். ஓஹோ, அதை நீ சாப்பிட போறியான்னு கேட்கும். என்னது சாப்பிட்றதா, இதை நான் விற்க போறேன்னு சொல்லுவான். என்னது விற்க போறியா? ஆனா மானா கிறிஸ்டல்ஸை வந்து நிறைய சாப்பிடலாமே, ஏன்னா அதுலதான் அதிகமான அளவு பவர் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப நீ அதை சாப்பிட்டீனாலேயே உனக்கு அதிகமான அளவு பவர் கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். உடனே நம்ம ஜின்னு சொல்லுவான், மான்ஸ்டர்ஸால தான் அதை பண்ண முடியும், மனுஷங்களால அதை சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். என்னது சாப்பிட முடியாதா? அப்படி இருக்கிறப்ப நீங்க எப்படி ட்ரோலோட பிளட்டை அப்படியே போட்டு அது மூலமா ஹீல் பண்ணிக்கிறீங்களே, அப்ப அது மட்டும் என்ன அப்படின்னு கேட்கும். அது ஒரு போர்ஷன். ஒரு ட்ரோலோட பிளட்டை அதிகமான அளவு பியூரிஃபை பண்ணி அது மூலமா அதுல இருக்கிற பாய்சன் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியிருப்போம். அந்த ஒரு காரணத்தினாலதான் அதை எங்களால கன்சியூம் பண்ண முடியும். ஆனா இந்த மானா ஸ்டோன்ஸ்ல அதிகமான அளவு டீமனிக் எனர்ஜி இருக்கும், அது எங்க உடம்புக்கே பாய்சனா மாறிடும் சொல்லுவான். அப்படின்னா இந்த மானா ஸ்டோனையும் பியூரிஃபை பண்ணிட்டு யூஸ் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கெலிட்டன் கேட்கும். ஆ, போஷனையே எங்களால ஃபுல்லா வந்து அந்த பாய்சன் எல்லாத்தையும் எடுக்க முடியாது. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி மானா ஸ்டோன்ஸ்ல இருந்து எதுவுமே பண்ண முடியாது. ஏன் ஹியூமன்ஸால இந்த மானா ஸ்டோன்ஸை டைஜஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். ஏன் அப்படின்னு கேட்ட உடனே, டேய் பைத்தியக்காரா, எதுக்கு சும்மா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க? எந்த ஒரு மனுஷனும் இந்த மாதிரி ஹியூமன் ஸ்டோன்ஸை சாப்பிட முடியும்னு நான் கேள்விப்பட்டதே இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அப்படியா? அப்படின்னா உன்ன மாதிரி ஒரு ஆள் கூட இருப்பான்னு சொல்லிட்டு தான் நானும் கேள்விப்பட்டது இல்ல, நீ எங்க இருந்தோ குதிச்சு வந்ததானே, அப்படி இருக்கிறப்ப இதை மட்டும் ஏன் பண்ண முடியாதுன்னு இந்த ஸ்கெலிட்டனும் கேட்கும். இப்பதான் நம்ம ஜின்னுக்கு தோணும், ஆமா நானும் இந்த மாதிரி ஒரு ஆளா இருப்பேன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா எனக்குன்னு தனியா ஒரு சிஸ்டம் இருக்கு, அது அது மூலமா நானும் லெவலப் ஆயிட்டே இருக்கேன், என்னோட எக்ஸிஸ்டன்ஸே இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறப்ப ஏன் இந்த மானா ஸ்டோன்ஸை மட்டும் நான் யூஸ் பண்ணி பார்க்க கூடாது, மேபி ட்ரை பண்ணி பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பான். அப்போ உடனே இந்த ஸ்கெலிட்டன் பக்கத்துல இருந்துட்டு, ஓஹோ அந்த மானா ஸ்டோனை ட்ரை பண்ணி பார்க்க போறியா ஹியூமன், பாரு பாரு பண்ணி பாரு, நீ பண்ணி பார்த்தாதான் என்ன ஆகும்னு எனக்கும் தெரியும், பாரு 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். இந்த எலும்பை அப்புறமா சூப்பு வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு வாயை மூடுறியா இல்ல வாய்க்குள்ள அப்படியே இந்த ஸ்பியரை இறக்கவான்னு கேட்பான். ஆஹ் மன்னிச்சிடுங்க சார் மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அப்படியே விட்டுரும். உடனே சொல்லும், நீ நான் ஸ்ட்ராங்கா இல்லைன்னு நினைச்சு சந்தோஷப்படணும், நான் மட்டும் ஸ்ட்ராங்கா இருந்திருந்தேன் அவ்வளவுதான் உன்னோட கதை அப்படின்னு ஸ்கெலிட்டன் சொல்லும். ஓஹோ ஆனாலும் ஒரு ஸ்கெலிட்டன் வார்லாடா நீ கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆளா தான் இருக்க. என்ன ஸ்கெலிட்டன் நைட்டா இருந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கா மாறி இருக்க, அதுவும் இல்லாம நீ இதுக்கு மேல எவ்வளவு ஸ்ட்ராங்கரா மாறணும்னு நினைக்கிற? ஏற்கனவே அதிகமான அளவு மானா ஸ்டோன்ஸை நீ எப்படி இருந்தாலும் எடுத்திருப்ப, அதுவும் அந்த டார்க் மேஜ் கிட்ட இருந்து எடுத்திருப்ப, அதனால தானே நீயே ஸ்கெலிட்டன் நைட்ல இருந்து ஒரு வார்லாடா மாறின அப்படின்னு சொல்லி நம்ம ஜின் கேட்பான். இப்போ உடனே இந்த ஸ்கெலிட்டன் சொல்லும், நான் எந்த விதமான மானா ஸ்டோன்ஸும் எடுத்துக்கல, ஏன் அந்த டார்க் மேஜ் கிட்டையும் மானா ஸ்டோன்ஸ் கிடையாது அப்படின்னு. அது மட்டும் கிடையாது, அந்த டார்க் மேஜ் தன்னந்தனியாவே எல்லாரையும் இங்க இருக்கிற எல்லா ஸ்கெலிட்டன்ஸையும் சம்மன் பண்ணியிருக்காராம். அந்த ஒரு காரணத்தினால அந்த டார்க் மேஜோட உத்தரவுகளை இங்க இருக்கிற எந்த ஸ்கெலிட்டனாலையும் மீறவே முடியாது. நம்ம ஸ்கெலிட்டனு தன்னந்தனியா அப்படியே வெளியில வந்து அந்த டார்க் மேஜோட உத்தரவை தாண்டி இப்ப தனியா வரல, அது தானாவே தனியா வந்திருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா அதுக்கே தெரியாதா. ஏதோ ஒரு நாள் டக்குன்னு அதுக்கு பவர் கிடைச்சிருச்சான். எப்படி இதுக்கு பவர் கிடைச்சிச்சுன்னு அதுக்கே தெரியலையா. பார்த்தா அந்த டார்க் மேஜையும் தாண்டி அதிகமான அளவு பவர் இந்த ஸ்கெலிட்டனுக்கு கிடைச்சிருக்கான். அந்த ஒரு காரணத்தினாலதான் வார்லாடாவும் இது மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது சொல்லும். இப்போ உடனே நம்ம ஜின்னு இதெல்லாம் கேட்கறதுக்கு நம்புற மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லும் போது இந்த ஸ்கெலிட்டனு இன்னும் நிறைய பேர் வந்துட்டாங்க, இன்னும் நிறைய ஈவில் ஹியூமன் வந்துட்டாங்க, நான் தான் இந்த டார்க் ஃபாரஸ்டோட ஓனர், இங்க நடக்கிற எனக்கு எல்லாமே தெரியும், இன்னும் ஈவில் ஹியூமன்ஸ் நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லும். டேய் வாயை மூடு, அவங்களாம் என்னோட கில்டு மெம்பர்ஸா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். நம்ம ஜின்னு ஆக்சுவலா ஒரு விஷயத்த மறந்தே போயிட்டான். அவன் எல்லாரையும் வெளில போக சொன்னான்ல, அதுக்கப்புறம் இவன் என்ன ஆனா ஏதானான்னு சொல்லிட்டு வெளில இருக்கிறவங்க தேடுவாங்கல்ல, அதை பத்தி நம்ம ஜின்னு யோசிக்கவே இல்லை. இவன் பாட்டுக்கு ஜாலியா எலும்பு குடுங்களை வேட்டையாடிக்கிட்டு இருந்தான். சோ இப்ப அந்த கில்டு மெம்பர்ஸை போய் பார்க்க போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு இங்க இருந்து கிளம்பலான்னு முடிவு பண்ணுவான். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த ஒத்த தலைய என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். சரி எதுக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு இன்வென்ட்ரியில போடுறதுக்கு ட்ரை பண்ணுவான். ஸ்டோரேஜுக்குள்ள போடுன்னு பார்த்தா அது உடனே ஒர்க் ஆயிடும். ஆ உண்மையிலே ஒர்க் ஆயிடுச்சா, ஒருவேளை அது செத்து போன தலைன்றதுனால ஒர்க் ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். டக்குன்னு பார்த்தா இந்த ஸ்கெலிட்டன் உள்ளுக்குள்ள இருந்து பேசும், நான் எங்க இருக்கேன் அப்படின்னு. அட பக்கி, நீ அங்கிருந்து பேசுறியானோனே, நீ எனக்கு என்ன பண்ண, என்னை இப்பவே வெளில விடு, என்ன இந்த மாதிரி உன்னை பண்ணிட்டு நீ அப்படியே போயிடலாம் நினைக்கிறியா, இங்க மூச்சு முட்டுது, என்னால மூச்சு விடவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். டே பைத்தியம், உனக்கு மூக்கே கிடையாது, அப்புறம் எங்கிட்டு இருந்தடா மூச்சு, அதுவும் இல்லாம நீ செத்து போயிட்டடா, செத்து போயிட்டு என்னடா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். உடனே அதுவும் கத்திக்கிட்டே இருக்கும். அடே கத்திக்கிட்டே இருந்த உன்னை வெளில எடுத்து மொத்தமா வந்து பவுடரா மாத்திடுவேன், அமைதியா இருறான்னு சொன்ன உடனே ஆஹா என்ன ஒரு அற்புதமான இடமா இருக்கு, ஆமா இந்த மாதிரி இடத்தெல்லாம் நீ எங்க இருந்து கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பிளேட்ட பிளேட்டை மாத்தி போட்டுரும். அட பைத்தியக்காரா, ஒரு நிமிஷத்துல அப்படி ஜம்ப் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு யோசிக்கும் போது இந்த ஸ்கெலிட்டன் சொல்லும், இருந்தாலும் உனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க போல, உன்னை தேடி இன்னும் நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். நம்ம ஜின்னு நிறைய பேரா, ஏன் இவ்வளோ பேர் வராங்க அப்படின்னு யோசிப்பான். இப்ப நம்ம ஜின்னு ஒன் ஸ்ட்ரைக்கை ஒரு இடத்துல யூஸ் பண்ணால அந்த ஒரு இடத்துக்கு நம்ம சோயும் மத்தவங்களும் வந்துருவாங்க. நம்ம பட்லர் கிம் சொல்லுவாரு, நான் என்னோட டிடெக்ஷன் மேஜிக்கை யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், பக்கத்துல யாருமே உயிரோட இருக்கிற மாதிரி எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிடுவாரு. இது கேட்ட உடனே நாலு பேருமே வருத்தப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப உடனே நம்ம சோயி இதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்ட உடனே, இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப இயர்லி, இதை பத்தி நம்ம உடனே முடிவெடுக்க கூடாது, ஃபர்ஸ்ட் இங்கதான் பேட்டில் முடிஞ்சிச்சுன்னு நமக்கு தெரியாது, நம்ம மொத்த இடத்தையும் தேடி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அப்ப அவரு அந்த நேம்டு மான்ஸ்டரோட ஒரே ஒரு பீஸை மட்டும் எடுத்துட்டு வருவாரு. இதுதான் கண்டிப்பா அந்த நேம்டு மான்ஸ்டரோட பீஸா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப உடனே பின்னாடி இருந்து ஒரு குரல் கேட்கும், அந்த நேம்டு மான்ஸ்டரோட சேர்த்து அவனும் ஆவியா போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. டக்குன்னு இவங்க திரும்பி பார்ப்பாங்க. பார்த்தா இந்த ஏர்ஸ் கில்டை சேர்ந்த அந்த வைஸ் கில்டு மாஸ்டரோட பாடி கார்டு ஒருத்தன் இருந்தால அந்த ஸ்கொயர் மண்டை, அவனும் ஏர்ஸ் கில்டை சேர்ந்த இன்னும் நிறைய ஆளுங்களும் அதோட ஒரு வழுக்க மண்டையும் வரும். இப்ப இந்த வழுக்க மண்டையும் அந்த ஸ்கொயர் மண்டையும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி ஒருத்தன் மட்டும்தான் செத்தான், நிறைய பேர் சாகல, இது எல்லாமே உங்களாலதான், ச ச இது எல்லாமே ஏர்ஸ் கில்டாலதான் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி இவன் செத்து போனதுக்கு இவனுங்க ரெண்டு பேரும் புகழ்ந்துக்கிருவானுங்க. அதுவும் இவனுங்களாலதான் இது எல்லாம் நடந்துச்சு, டேமேஜ் எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இவனுங்க இந்த மாதிரி சிரிச்சு சிரிச்சு பேசின உடனே நம்ம சோய்க்கு கோவம் வந்து வாயை மூடுங்கன்னு சொல்லுவாரு. உடனே இந்த ஸ்கொயர் மண்டை சொல்லுவான், ஒருத்தன் செத்துட்டான்னு நினைச்சு நீ கவலையா இருக்கேன்னு எனக்கு புரியுது, ஆனா நீ கொஞ்சம் பார்த்து பேசணும் அப்படின்னு. இங்க யாரும் சாகவே இல்லை, யாரு செத்தான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீங்க மட்டும் சீக்கிரமா வந்திருந்தீங்கன்னா இந்த சுச்சுவேஷன் இவ்வளவு தூரம் போயிருக்காதுன்னு நம்ம சோய் சொல்லுவாரு. நாங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணோம், இதுல என்ன தப்பு இருக்கு? அது மட்டும் இல்லாம ஜின் டேக்யூங் செத்ததுக்கு நீங்க தான் காரணம். ஜின் டேக்யூங் செத்தப்ப நீங்க எல்லாம் எங்க இருந்தீங்க? உங்க ஆபீஸ்ல உட்காந்து நல்லா கதை பேசிக்கிட்டு இருந்தீங்களா? நீங்க தான் அவனை கொன்னுட்டீங்க. இருந்தாலும் இப்ப வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்ல, செத்தவனால உயிரோட வரவே முடியாது அப்படின்னு இந்த ஸ்கொயர் மண்டை சொல்லுவான். இதை கேட்டுட்டு நம்ம சோயால ஒண்ணுமே பேச முடியாது. டக்குன்னு பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும், எவன்டா செத்துட்டது அப்படின்னு. உடனே எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. பார்த்தா நம்ம ஜின்னு, ஏண்டா உச்சா போயிட்டு வர கேப்ல அதுக்குள்ளே எனக்கு கண்ணீரஞ்சலி போஸ்டர் ஓட்டுற பாக்குறீங்கல்ல, இங்க வாடி, யாருக்கு போஸ்டர் ஒட்டணும் ஒட்டக்கூடாதுன்னு நான் உனக்கு சொல்றேன், ஸ்கொயர் மண்டை இங்க வா அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு அங்கிருந்து நடந்து வருவாரு. என்ன நான் உயிரோட இருக்கேன்றதை பார்த்த உடனே கொஞ்சம் கவலையா இருக்கா அப்படின்னு ஸ்கொயர் மண்டையை பார்த்து கேட்பான். உடனே இந்த ஸ்கொயர் மண்டை அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே, ஓஹோ அப்படியா, நீ பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், ரொம்ப தான் ஓவரா பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு சொல்லுவான். உடனே பக்கத்துல இருக்க இந்த வழுக்க மண்டை, ஆ நீ என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். ஆமா நான் அப்படித்தான் பேசுவேன், நீ யாரு முதல்ல அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னும் கேட்பான். நீ ஒரு ஹண்டரா இருந்துட்டு உனக்கு என்ன தெரியாதா, நான் தான் லீ ஊஜோங் அப்படின்னு சொல்லுவான். என்னது லீ ஊஜோங்கா, உண்மையிலே நீ தான் லீ ஊஜோங்கா, அப்படின்னா உனக்கு கிம் ஜங்கினா யாருன்னு தெரியுமா அப்படின்னு நம்ம ஜின்னும் கேட்பான். கிம் ஜங்கி தானே எனக்கு நல்லாவே தெரியும், எங்க அசோசியேஷனோட சீனியர் மெம்பர், ஒரு கருமமும் கிடையாது, அது எங்க அம்மா அப்படின்னு நம்ம ஜின்னு சொல்லுவான்.
என்னது அம்மாவா? கிம்ஜங்கி உங்க அம்மாவா? ஆமா, எங்க அம்மான்னு சொன்னோனே உனக்கு யாருன்னு தெரியல தானே? அப்படி இருக்கிறப்ப உன் பேரை சொன்னோனே தெரியறதுக்கு நீ என்ன பெருந்தலைவரா? நீ இதுக்கு சொல்லாம இருந்திருக்கலாம்டா அப்படின்னு அவனை பார்த்து சொல்லுவான். உடனே அவன் கோவப்பட்டு, என்னது உனக்கு என்னை யாருன்னே தெரியாதா? நான் Lee Woojong, Seoul Central Branch Hunter அசோசியேஷனோட பிரசிடென்ட்ரா அப்படின்பா. ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இப்ப அதுக்கு என்ன அப்படின்னு நம்ம ஜின்னு கேட்ட உடனே உனக்கு என்னதான்டா பிரச்சனை அப்படின்னு இந்த வழுக்க மண்டைக்கும் கோவம் வரும். உடனே நம்ம ஜின்னு, எனக்கு என்ன பிரச்சனையா? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நார்மலான ஒரு ஆளு, அதுவும் ரெண்டு நேம்டு மான்ஸ்டரை தன்னந்தனியா கொல்லக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு நார்மலான ஆளு, அதுவும் ரெஸ்கியூ ஸ்குவாடு எனக்கு ஹெல்ப் பண்ண வருவாங்கன்னு சொல்லி ஒரு மணி நேரமா இங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு ஆளு அப்படின்னு சொல்லுவான். இது சொன்ன உடனே அவர் பயந்துருவாரு. ஏன்னா இவர் தான் அந்த ரெஸ்கியூ ஸ்குவாடை கூட்டிட்டு வந்திருக்கணும். ஆனா ஒரு மணி நேரம் கழிச்சு வேணும்னே லேட்டா வந்திருக்கான். இப்போ உடனே நம்ம ஜின்னு, அசோசியேஷன் பிரசிடென்ட் லீ ஊஜோங், நீ அசோசியேஷனோட பிரசிடென்டா இருக்கீன்னா அசோசியேஷனுக்கு மட்டும் வேலை பாரு, கில்டுக்கு வேலை பார்க்காத அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே அவரு அப்படியே பயத்துல நடுங்குவாரு. டக்குன்னு இந்த ஸ்கொயர் மண்டை முன்னாடி வந்து, போதும், இத பெரிய பிரச்சனையா மாத்தாதன்னு சொல்லுவான். ஓ ஏன் நீ ரொம்ப பயப்படுறியா அப்படின்னோனே, பயமா? நீங்க தான் பயப்படணும். என் கூட எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாத்தியா? இவங்க எல்லாருமே ஏர்ஸ் கில்ட சேர்ந்த நல்ல திறமசாலியான ஹண்டர்ஸ். நீ ஒருவேளை உயிரோட போகணும்னு நினைச்சீனா உன் வாயை மூடிக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லி இந்த ஸ்கொயர் மண்டை சொல்லுவான். என்னது இத்தனை பேரை கூட்டிட்டு வந்துட்டா உன்னால என்னைய கொன்ற முடியும்னு நினைச்சியா? ஒருவேளை என்னைய கொன்னுட்டாலும் அதுக்கப்புறம் வர பிரச்சனைய உன்னால சமாளிக்க முடியுமான்னு நம்ம ஜின் கேட்பான். நான் ஒரு காரணத்துக்காக தான் இது எல்லாத்தையும் பொறுத்து போயிட்டு இருக்கேன், நீ ரொம்ப தப்பு கணக்கு போடாத அப்படின்னு இந்த ஸ்கொயர் மண்டை சொல்லுவான். நான் பயந்துட்டேன். என்னது நீ இப்படிலாம் பேசுனா நான் பயந்துருவேன்னு நினைச்சியா? உன்னை போன தடவை அடிச்சேனே, தாடையில இப்ப வலி பரவாயில்லையான்னு கேட்பான். உடனே இதை கேட்டுட்டு என்னைய குழந்தைத்தனமா ப்ரொவோகேட் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து இந்த ஸ்கொயர் மண்டை உடனே கிளம்புவான். உடனே என்னோட மாஸ்டரோட உத்தரவு மட்டும் இல்லைன்னா இன்னி யாரத்துக்கு உன்னை புதைச்சிருப்பேன்னு சொல்லுவான். நம்ம ஜின்னு, ஓ மாஸ்டரா, யாரு அந்த லீ ஜங்ரியோங் தானே? அந்த ஆளுக்கு தான் அவ்வளவு வயசாயிடுச்சுல, கொண்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்க்க வேண்டியதானே, அந்த ஆளெல்லாம் எதுக்கு இன்னும் இங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்பான். இதை கேட்ட உடனே இந்த ஸ்கொயர் மண்டைக்கு கோவம் வந்து அடுத்த செகண்ட் நம்ம ஜின்ன அடிக்கிறதுக்காக வருவான். ஆக்சுவலா இந்த ஸ்கொயர் மண்டை சின்ன வயசுல ரவுண்டு மண்டையா தான் இருந்திருக்கு. இது ரவுண்டு மண்டையா இருந்த காலத்திலேயே நம்ம லீ ஜங்ரியோங் இதை ஒரு ஆசிரமத்துல இருந்து கூட்டிட்டு போயிருக்காரு. இவன் ஒரு ஆர்ஃபன் போல. சோ அப்பையில இருந்தே இவன் இவனுக்கு ட்ரைனிங் கொடுத்திருக்கான். அதாவது இந்த லீ ஜங்ரியோங் இந்த ஸ்கொயர் மண்டைக்கு இந்த ஸ்கொயர் மண்டைக்கு கொஞ்சம் கொஞ்சமா ட்ரைனிங் கொடுத்து இவனை பர்சனல் பாடி கார்டாவும் மாத்திருக்கான். இந்த ஸ்கொயர் மண்டா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப டேலண்டடான ஒரு ஆளு. அந்த ஒரு காரணத்தினாலேயே இவன் எந்த கில்டுக்கு போனாலுமே அங்க ஒரு பெரிய ஹண்டரா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இவன் பாடி கார்டா வேலை பார்க்கறதுக்கான காரணம் இந்த லீ ஜங்ரியோங்க்கு எப்பயுமே விசுவாசமா இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். அப்படிப்பட்ட இவன்கிட்ட லீ ஜங்ரியோங் பத்தி யாராவது தப்பா பேசுனாங்கன்னா அதை பொறுத்துக்க முடியாதுன்னு தான் இவன் யோசிப்பான். போன தடவை இவன் நம்ம ஜின் கூட சண்டை போட்டப்ப அவனோட பாதி பவர்ல கூட சண்டை போடலையா. இப்ப நம்ம ஜின்னை அடிச்சா அவனோட ஃபுல் பவர்ல அடிக்க போறானா. நம்ம ஜின்னால இதை சமாளிக்கவே முடியாது. கண்டிப்பா என்ன மா என்னோட மாஸ்டர் அவமானப்படுத்தினதுக்காக நீ அனுபவிச்சே தீருவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னை அடிக்கிறதுக்காக வருவான். நம்ம ஜின்னோட மூஞ்சிலையும் அடிப்பான். இந்த ஒரு அடி பட்ட உடனே இந்த பக்கம் நம்ம பீஸ் கில்ட சேர்ந்தவங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும். அந்த வழுக்க மண்டைக்கு சந்தோஷமா இருக்கும். மற்றவங்க எல்லாருக்குமே சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா இந்த ஒரு அடி அந்த ஸ்கொயர் மண்டைக்கு சந்தோஷமா இருக்காது. ஏன்னா அடிச்சது என்னமோ அடி அவன்தான், ஆனா அடியும் டேமேஜும் அதிகமா விழுந்தது யாருக்கு தெரியுமா? அவனுக்கே தான். நம்ம ஜின்னு சொல்லுவான், என்ன நீ போன தடவை பார்த்த அந்த ஜின் தேக்கியுங்கும் இப்ப நீ பாக்குற இந்த ஜின் தேக்கியுங்கும் ஒரே மாதிரி இருப்போம்னு நினைச்சியா? இப்ப நம்ம ஜின்னு என்ன தெரியுமா பண்ணியிருக்கான்? தன்னோட யாங் எனர்ஜிய இந்த ஒரு ஸ்கொயர் மண்டையோட உடம்புக்குள்ள அமிச்சிருக்கான். அதுவும் அவனோட கை மூலமாவே அமிச்சிருக்கான். ஏற்கனவே இதே மாதிரியான ஒரு விஷயத்த நம்ம ஃபயர் கிங்கும் நம்ம ஜின்னை முத முதல்ல பார்க்கும்போது பண்ணியிருப்பார்ல, அதையே கொஞ்சம் அதிகமா நம்ம ஜின் பண்ணியிருக்கான். சோ யாங் எனர்ஜியை தாங்க முடியாத காரணத்தினால உள்ள அதிகப்படியான இன்டர்னல் இன்ஜூரிஸ் ஏற்பட்டு இந்த ஸ்கொயர் மண்டை ரத்த ரத்தமா வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிரும். இப்ப நம்ம ஜின்னை பார்த்து யோசிப்பான், என்னாச்சு, நான் தான் அவனை அடிச்சேன், ஆனா எனக்கு ஏன் இந்த அளவுக்கு டேமேஜ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்ப நம்ம ஜின்னு சொல்லுவான், உன் தலையை தூக்கு, போய் உன்னோட மாஸ்டர் கிட்ட சொல்லு, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உன் மாஸ்டரோட சுண்டு விரல் கூட இந்த பீஸ் கில்டு மேல பட விட மாட்டேன் அப்படின்னு. இவ்வளோதான், இந்த ஸ்கொயர் மண்டை அங்கேயே கீழே விழுந்துரும். கடைசியா ரெண்டு வாரம் ஆச்சு இந்த ஸ்கொயர் மண்டையை பார்த்து. இருந்தாலும் இவனை பார்த்த அடுத்த செகண்டே இவன் என்னைய அடிக்கிறதுக்காக வரான். அப்படின்னா இந்த ஜின் தேக்கியும்னு ஒருத்தன் மட்டும் ஒருவேளை அடிபட்டோ உயிரோட இல்லாமையோ போயிட்டேன்னா அப்ப பீஸ் கில்டோட நிலைமை, நான் இன்னும் கவனமா இருக்கணும்னு நம்ம ஜின் யோசிப்பான். இப்ப மத்தவனுங்களை திரும்பி பார்ப்பான். இந்த ஸ்கொயர் மண்டை கூட வந்தவனுங்களை கண்டிப்பா அவனுங்க யாரும் நம்ம ஜின்னை இனிமேல் எதிர்த்து எதுவும் பேச மாட்டானுங்க. ஒருவேளை ஏதாவது பிரச்சனை வந்தா கூட அதை இந்த வழுக்க மண்டை கண்டிப்பா பாத்துக்கிறோம். ஏன்னா அது பாத்துக்கிட்டு தான் ஆகணும், இல்லைன்னா அது அதுக்கே பெரிய பிரச்சனை ஆயிடும்னு அந்த வழுக்க மண்டைக்கு தெரியும். இப்ப நம்ம ஜின்னுக்கு எல்லா பிரச்சனையும் முடிச்சாச்சுப்பா, வீட்டுக்கு போலாம் அப்படின்னு யோசிக்கும் போதுதான், அட ஆமா, இவ்வளோ பண்ணியும் மண்டை மேல இருக்கிற கொண்டையே மறந்துட்டேனே, ஏன் கில்டு ஆளுங்களை மறந்தே போயிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்ப்பான். பார்த்தா எல்லா ஃபேஸும் ஒரு ஒரு மாதிரி வச்சிருக்குங்க. அச்சச்சோ, உண்மையிலேயே நம்ம கில்ட மறந்துட்டோமே அப்படின்னு ஒவ்வொன்றும் நம்ம ஜின்னை திட்டுவானுங்க. இந்த மாதிரி ஏன் எங்களை வருத்தப்பட வச்ச அப்படின்னு கத்துவானுங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்பானுங்க. இன்னொரு பக்கம் சிரிப்பானுங்க. உடனே நம்ம ஜின்னும் இருங்க இருங்க, பொறுமையா எல்லா கேள்வியையும் கேளுங்க, நம்ம பேசாம வீட்டுக்கு போயிட்டு பேசலாமே அப்படின்னு உடனே வாயை மூடு அப்படின்னு ஒரே கோரஸா வேற சொல்லுவானுங்க.
அ, அ, நம்ம ஜின்னோட நிலைமை அவ்வளவுதான் அவனே யோசிச்சுக்கிடுவான். இப்ப இதுக்கப்புறம் நம்ம ஜின்னு எப்ப முரியும்க்கு போக போறான், அந்த முரியும்க்கு போகிறதுக்கு அந்த இடப்பட்ட காலத்துல என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் அவனோட ஒரிஜினல் உலகத்துல ஃபேஸ் பண்ண போறான், திரும்பி முரியும்க்கு போனதுக்கு அப்புறம் அவனுக்கு எந்தெந்த மாதிரியான அட்வென்ச்சர்ஸ் எல்லாம் காத்திருக்கு அப்படின்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.